கற்கால காகமும் கம்ப்யூட்டர் காகமும். ஒரு ஊரில் இரு காகங்கள் நண்பர்களாக சுற்றித் திரிந்தன. அது ஒரு கோடை காலம். இரு காகங்களும் நெடுதூரம் பறந்ததால் அவ்விரண்டிற்கும் கடுமையான தண்ணீர் தாகம் எடுத்தது. அதனால் தண்ணீர் தேடி பல இடங்களுக்கு சென்றது. அது கோடைக்காலம் என்பதால் குளங்கள் வறண்டு காணப்பட்டன. இரு காகங்களும் செய்வதறியாது தண்ணீருக்காக தவித்தன. அப்போது ஒரு பானையில் நீர் இருப்பதை இரு காகங்களும் அறிந்தன. அந்த குறிப்பிட்ட பானையை அந்த இரண்டு காகங்களும் சென்று பார்த்தபோது தண்ணீர் எடுக்க முடியாதபடி அடியில் தண்ணீர் இருந்தது. என்ன செய்வது என்று இரு காகங்களும் ஆலோசித்தன. முதல் காகம் சொல்லியது, 5 தலைமுறைக்கு முன்னால் நமது பாட்டி கையாண்ட முறையை கையாள்வோம். ஒவ்வொரு கல்லாக போட தண்ணியின் மட்டம் மேலே உயரும், நாம் குடித்துவிட்டு செல்லலாம் என்றது. இரண்டாவது காகம் சொல்லியது, அட போடா பைத்தியக்காரா, இப்போதே தாகம் நாக்கை வரட்டுகிறது. இந்த லட்சணத்தில் கல்லை கொண்டு வந்து ஒவ்வொன்றாக போட்டு எப்போது தண்ணீர் மட்டம் உயர்வது, நாம் எங்கே குடிப்பது? அதெல்லாம் முடியாது. இன்னும் 4 இடம் போக வேண்டியுள்ளது. அதனால் நான் சொல்வதை கேள். அதோ தெரிகிறது பார் இளநீர் கடை. அங்கு கீழே நிறைய ஸ்ட்ராக்கள் கிடக்கின்றன. ஓடிப்போய் இரண்டை எடுத்து வா என்றது. இரண்டாவது காகமும் ஓடிச் சென்று 2 ஸ்ட்ராக்களை கொண்டு வந்து அறிவாளியான முதல் காகத்திடம் கொடுத்தது. அந்த முதல் காகம் 2 ஸ்ட்ராக்களை ஒன்றாக இணைத்து தண்ணீர் பானைக்குள் போட்டு தண்ணீரை உறிஞ்சியது. அதன்படியே இரண்டாவது காகமும் ஸ்ட்ராவின் துணை கொண்டு தண்ணீரை உறிஞ்சியது. பிறகு இரண்டு காகங்களும் சந்தோஷமாக வானில் பறந்து சென்றன. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, காலத்துக்கு தகுந்தாற் போல புதுமைகளை செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். விஞ்ஞானம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நாமும் அதற்கு தகுந்தாற் போல வளர வேண்டும். இல்லையென்றால் நாம் மிகவும் பின்தங்கி விடுவோம்.